தென்னாடுடைய சிவனே போற்றி. Dhinam oru sthalam பகுதியில் மார்கழி மாதத்தின் சிறப்பானதாக விளங்கும் திருப்பாவை மற்றும் திருப்பள்ளி எழுச்சியை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று 26ஆம் பாடல் திருப்பாவை ஆண்டாள் அருளியது. மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலென்ன வண்ணத்துன் பாஞ்சஜன்யமே போல்வன சங்கங்கள் போய் பாடுடையனவே சால பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய். இப்பாடலின் பொருள், இந்த பாசுரத்துல திருவாய்ப்பாடி பெண்களும் ஆண்டாள் நாச்சியாரும் என்ன வேண்டுகிறார்கள் அப்படின்னா, அவர்களுடைய பாவை நோன்பிற்கு வேண்டியனவற்றை நேரடியாக கண்ணனிடமே கேட்டு பெற்றுக்கொள்கின்றார். இத்தனை பாசுரங்கள்ல நம்ம என்ன பார்த்தோம்? ஆண்டாளும் அவர்களுடைய தோழிகளை எழுப்புவதாக சில பாசுரங்களை பார்த்தோம். அடுத்து கண்ணபிரானுடைய மாளிகையின் வாயில் காப்பானிடம் அனுமதி பெறுவதாக பார்த்தோம். அப்புறம் கண்ணபிரானுடைய தாயும் தந்தையுமாக இருக்கக்கூடிய நந்தகோபரும் மற்றும் யசோதா பிராட்டியோட பெருமைகளை பார்த்தோம். அடுத்து நமக்கு வேண்டிய அருளை பெறுவதற்காக முதலில் நப்பின்னை பிராட்டியிடம் அனுமதியை பெற்றோம். இப்பொழுது நேரடியாக கண்ணனிடமே நோன்பிற்கு தேவையானவற்றையும் அந்த நோன்பின் பலனாக விளங்கக்கூடிய அந்த அருளையும் கண்ணனிடமே கேட்டு பெற்றுக்கொள்கின்றார்களாம் ஆண்டாளும் அவளுடைய தோழிகளும். அதை தான் இந்த பாடல்ல குறிப்பிடுறாங்க ஆண்டாள் நாச்சியார். என்ன சொல்றாங்க முதல் வரியில? மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல். அதாவது மாலே அப்படின்னா மயக்குவிப்பவன் அப்படின்னு பொருள். அதாவது அவனுடைய மாயங்கள்ல மற்றவர்களை மயங்க வைப்பானாம். அதுதான் மாலே அப்படின்னு இதுல அழைக்கிறாங்க ஆண்டாள் நாச்சியார். மகாபாரதத்துல எத்தனையோ மாயங்களையும் ஜாலங்களையும் செய்து நீதியை நிலைநாட்டினார் இல்லையா? அப்படி அந்த மாயங்களுக்கும் ஜாலங்களுக்கும் மற்றவர்களை மயங்க வைப்பானாம். அதுதான் அவனுடைய சாமர்த்தியம். முன்ன ஒரு பாடல்ல பார்த்தோம்ல, எதிரிகளை வீழ்த்தக்கூடிய சாமர்த்தியம் அவனுக்கு இருக்கு, அந்த திறமை அவனுக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அதே போலதான் இதுல மாலே அப்படின்னா அவன் செய்யக்கூடிய மாயங்களும் ஜாலங்களிலும் மற்றவர்களை மயங்க வைக்க செய்பவன் அப்படின்ற பொருள். அடுத்து மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் அப்படின்னா மணிவண்ணா அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் பெருமாளை மணிவண்ணா அப்படின்னு அழைத்து என்ன சொல்றாங்க, எங்களுடைய மூதாதையர்கள்லாம் இந்த மார்கழி மாதத்துல தூய்மையாக நீராடி இந்த பாவை நோன்பை மேற்கொண்டார்கள் இல்லையா, அதை போல அதை பார்த்து நாங்களும் அதே போல இந்த நோன்பை நோக்கின்றோம். மார்கழி நீராடி தூய்மையாக உன்னிடம் அருளை பெறுவதற்காக, பறையை பெறுவதற்காக இந்த பாவை நோன்பு மேற்கொண்டு எங்களுடைய தேவைகளை கேட்கின்றோம் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் இதுல சொல்றாங்க. அடுத்து ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்சஜன்யமே அப்படின்னா நாராயண பெருமான் கையில இருக்கக்கூடிய அந்த சங்கின் பெருமையை இதுல குறிப்பிடுறாங்க. அதாவது எதிரிகளை வீழ்த்தக்கூடிய மகிமை வாய்ந்ததான் அந்த நாராயண பெருமானுடைய திருக்கரங்கள்ல இருக்கக்கூடிய அந்த பாஞ்சஜன்யம் அப்படின்ற அந்த சங்கு. அது வந்து பால் நிறத்துல இருக்கும், வெள்ளையா இருக்கும், வெண் சங்குன்னு சொல்லுவோம். அந்த சங்கோட ஒலியானது தீயவர்களை தீயவைகளை வந்து முற்றிலும் நம்மிடம் இருந்து நீக்கி நமக்கு நன்மையை தரவல்லது அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் இப்படி சொல்றாங்க. அப்படிப்பட்ட அந்த சங்கை போல எங்களுக்கும் அது போல ஒரு சங்கு வேண்டும் அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த அடுத்த வரக்கூடிய வரிகள்ல நோன்பிற்கு வேண்டிய பொருள்களையெல்லாம் கண்ணபிரானிடம் வேண்டுகிறார்கள். அப்பேற்பட்ட பெருமை வாய்ந்த அந்த சங்கை போல எங்களுக்கும் இந்த நோன்பிற்காக அப்படி ஒரு சங்கு வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். அடுத்த வரியில போல்வன சங்கங்கள் போய் பாடுடையனவே சால பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே. அப்படி நாங்களும் வந்து இந்த பல்லாண்டு பாடல்கள் பாடுவதற்காக அடியார்களும் அந்த பெருமை வாய்ந்த பாஞ்சஜன்யம் சங்கு இருக்கு இல்லையா, அது போல எங்களுக்கும் ஒரு சங்கு வேண்டும், அதை பாடுவதற்கு அடியார்களும் வேண்டும், இந்த பல்லாண்டு பாடுவதற்கு அடியார்கள் சேர வேண்டும் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் இதுல கேட்கிறாங்க. அடுத்து கோல விளக்கே கொடியே விதானமே. அடுத்து வேற என்ன வேணும்னு கேக்குறாங்க அப்படின்னா விளக்குகள் வேணும். அதாவது இந்த பாவை நோன்புக்கு என்ன பண்ணணும், நம்ம எல்லாமே பொதுவா பூஜைக்கு முதல்ல நம்ம என்ன செய்வோம், திருவிளக்கு ஏற்றி வைப்போம் இல்லையா, அதை தான் இதுல பொதுவாக கேட்பதையெல்லாம் ஆண்டாள் நாச்சியார் முன்வைக்கிறாங்க. அடுத்து விதானமே அப்படின்றாங்க. விதானமே அப்படின்னா இந்த பனியிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக விதானம் போல ஒண்ணு வேணும் அப்படின்னு கண்ணனிடம் போய் கேட்கிறாங்க. அடுத்த வரியில ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய், இந்த பொருள்களையெல்லாம் வழங்க வேண்டும் கண்ணபிரானே அப்படின்னு சொல்றான். அந்த கண்ணபிரான் எப்படி இருக்கின்றானா, ஆலின் இலை மேல பள்ளி கொண்டிருக்கின்றானா கண்ணபிரான். இப்படி பாவை நோன்பிற்கு தேவையான பொருள்களும் பாவை நோன்பிற்கு பலனாக கிடைக்க பெறும் அருளையும் யாரிடம் கேட்டு பெறுகிறார்களாம், அந்த ஆலின் மீது பள்ளி கொண்டிருக்கின்றானாம் பரந்தாமன். ஆலமரத்தோட இலை இருக்கு இல்லையா, அதுல கிருஷ்ணன் வந்து ஒரு காலை தூக்கி கொண்டு இருப்பது போல நிறைய படங்கள் நம்ம பார்த்திருப்போம். அந்த வடிவத்துல இருக்கக்கூடிய கண்ணபிரான ஆண்டாள் நாச்சியார் அழகாக வேண்டுகிறார். ஆலின் இலை மீது பள்ளி கொண்டிருக்கும் கண்ணபிரானே எங்களுக்கு இதையெல்லாம் வழங்க வேண்டும் அப்படின்னு நேராக கண்ணனிடமே கேட்டு கேட்டு பெற்றுக்கொள்கின்றாராம் ஆண்டாளும் அவளுடைய தோழிகளும். அடுத்ததாக திருப்பள்ளி எழுச்சி மாணிக்க வாசகர் அருளியது. திருச்சிற்றம்பலம். பப்பு அறவீட்டு இருந்து உணரும் நின் அடியார் பந்தனை வந்து அறுத்தார் அவர் பலரும் மைப்புரு கண்ணியர் மானிடத்து இயல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா செப்புரு கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே இப்பிறப்பறுத்து எம்மை ஆண்டு அருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், இந்த பாடல்ல யார் யாரெல்லாம் வந்து சிவபெருமானை வந்து வணங்குகின்றார்களோ அவர்களையெல்லாம் வந்து பிறப்பறுத்து அவர்களுக்கு ஆண்டு அருள் புரிய வேண்டும் அப்படின்னு மாணிக்கவாசகர் இந்த பாடல்ல குறிப்பிடுறாரு. அது என்னன்னு இப்ப பார்க்கலாம். பப்பர வீட்டு இருந்து உணரும் நின் அடியார் பந்தனை வந்து அறுத்தார் அவர் பலரும். அதாவது முதல் வரியில என்ன சொல்றாருன்னா, எந்தவித பதற்றமும் இல்லாம சிவத்தை மட்டுமே தன்னுடைய சிந்தனையில வைத்து வணங்கக்கூடிய அடியார்கள் அவர்களை சொல்றாங்க. அடுத்த வரியில பந்தனை வந்து அறுத்தார் அவர் பலரும். அதாவது அவர்களுடைய பந்த பாசங்கள், அவருடைய உறவுகள், அவர்களுடைய ஆசாபாசம், இது எல்லாத்தையும் துறந்து சிவபெருமானை வந்து வணங்குகின்றார்களே இல்லையா அந்த முனிவர்கள் துறவிகள், அவர்களை சொல்றார். அடுத்த வரியில மைப்புரு கண்ணியர் மானிடத்து இயல்பின், அதாவது அழகாக கண்கள்ல மை தீட்டிருக்கக்கூடிய பெண்களும் ஆண்களும் இந்த மானிட பிறவிகளும் வந்து உங்களை வணங்குகின்றார்களே, இவர்களை எல்லாம் வந்து நீங்க ஆண்டு அருள் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்றார். வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா. இவங்கெல்லாம் யாரை வந்து வணங்குகின்றார்கள்? பார்வதியின் மணவாளனாக விளங்கக்கூடிய சிவபெருமானை வணங்குகின்றார். திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே, திருப்பெருந்துறையில எழுந்தருள் இருக்கக்கூடிய சிவபெருமானை வந்து இவர்கள்லாம் வணங்குகின்றார்கள் இல்லையா, அவர்களுக்கெல்லாம் பிறப்பறுத்து அவர்களுக்கு ஆட்கொண்டு அருள வேண்டும், அதற்காக நீங்கள் எழுந்தருள வேண்டும் அப்படின்னு மாணிக்கவாசகர் இதுல சொல்றார். எதுக்கு பிறப்பறுத்து அருள் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க? அதாவது ஆணவம், கண்மம், மாயை இந்த மும்மலங்கள் எப்போ அழிகிறதோ அப்பதான் இந்த ஜீவாத்மாவானது பரமாத்மாவை சென்று அடையுமா. அப்போ இந்த மும்மலங்களை அழிக்க வேண்டிய பொறுப்பு வந்து சிவபெருமானிடம் தான் இருக்கு. இந்த மும்மலங்கள் அழித்தாலே அந்த பிறப்பு அப்படின்ற அடுத்த ஜென்மத்துக்கான பிறப்பு அப்படின்றதே கிடையாது. நம்மளுடைய கர்ம வினைகளால தானே நம்ம மறுபடியும் மறுபடியும் பிறப்பெடுக்கிறோம். இப்போ ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க, ஒருத்தர் வந்து நல்லதே செய்யறாரு, இப்போ அவருக்கு என்ன செய்யறோம்? புண்ணியம் செய்றோம். ஒருத்தர் வந்து கெட்டதே செய்யறாரு, அவருக்கு பாவங்கள் சேரும். இப்ப இந்த புண்ணியத்திற்கான பலனாகவும் பிறப்பெடுக்க வேண்டும், பாவத்திற்காகவும் அவர்கள் பிறப்பெடுக்க வேண்டும். இந்த பாவ கணக்குக்கும் பிறப்பெடுக்கணும், புண்ணிய கணக்குக்கும் பிறப்பெடுக்கணும். இப்போ இந்த ரெண்டு பேரும் இறந்துடுறாங்க, அடுத்த ஜென்மத்துல என்ன ஆகுது? இப்ப இந்த புண்ணியம் செஞ்சவர் வந்து அடுத்த ஜென்மத்துல திரும்ப புண்ணியம் தான் செய்வாருன்னு சொல்ல முடியாது. அடுத்த ஜென்மத்துல அவர் கெட்டவராக கூட பிறக்கலாம் அவருடைய கர்ம வினையில. அப்படியே அவர் நல்லவர்களாக பிறந்தாலும் அதை செய்யணும் அப்படின்ற எண்ணம் வராது, அந்த கர்ம வினை செய்ய விடாது. அப்போ இந்த ஜென்மத்துல வந்து நல்லவனாக இருந்தாலும் கெட்டவனாக இருந்தாலும் அதற்கான கர்ம வினைகளை அடுத்த ஜென்மத்துல நம்ம அனுபவிக்க தானே போறோம். அப்ப அடுத்த ஜென்மத்துல நம்ம நல்லதுதான் செய்வோம் அப்படின்றதுக்கு எந்த கேரண்டியும் கிடையாது. சிவத்தை தான் நம்ம கும்பிடுவோம் அப்படின்றதுக்கு எந்த கேரண்டியும் கிடையாது. அடுத்த ஜென்மத்துல நம்ம மானிடனா பிறப்போமானே தெரியாது. அப்போ அடுத்த ஜென்மத்துல நம்ம என்னவா பிறப்போம்னே நமக்கு தெரியாது. அப்ப அந்த ஜென்மத்துல நம்ம ஏதாவது பாவம் பண்ணா திரும்ப அதுக்கு அடுத்த பிறவி பிறக்கணும். அப்போ இந்த மாதிரி இந்த பிறப்பு இறப்பு இது ரெண்டும் இல்லாம இந்த பிறப்பை அறுத்து முக்தி நிலையை தர வேண்டும் என்றும் நிலைத்திருக்கக்கூடிய அந்த சிவபெருமானின் திருவடியை சென்று அடைய வேண்டும், அந்த பேரானந்த நிலையை அடைய வேண்டும் அப்படின்னு மாணிக்கவாசகர் இந்த பாடல்ல குறிப்பிடுறார். சும்மா அருள் புரிய வேண்டும் சொல்லல, பிறப்பறுத்து அருள் புரிய வேண்டும். எப்ப பிறப்பு அறுக்கப்படுகின்றதோ அப்ப அந்த சிவபெருமானுடைய திருவடியை நம்மால் காண முடியும் அப்படின்னு சொல்றார். இந்த பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு அப்படின்றது இல்லாம இந்த பிறப்பை அறுத்து சிவபெருமான் இந்த ஜீவாத்மாவை அவனுடைய பரமாத்மாவில் ஒடுங்கச் செய்வான். அப்பதான் அந்த ஜீவாத்மாவுக்கு ஒரு உயர்ந்த நிலை கிடைக்குமா, என்றும் அழியாத நிலை அந்த ஜீவாத்மாவிற்கு கிடைக்கும் அப்படின்னு மாணிக்கவாசகர் இந்த பாடல்ல குறிப்பிடுறார். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.